ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வயலில் என்ன வேலைன்னா வந்து நம்ம வெண்டைக்காய் பறிக்கணும். பாருங்கள், நம்ம வாங்க நம்ம வெண்டைக்காய் செடியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரே சைஸ்லேயே இருக்குது, ஒரே சேம்லேயே இருக்குது செடி பாருங்கள். அங்கே கொஞ்சம் நடுவில் நடுவில் பூசணிக்காய் செடியும் இருக்கும், பூசணிக்காய் கொடியும் போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அன்னக்குண்டாவில் இருக்கிறது கொஞ்சம் பறித்து வச்சுருக்கோம். வாங்க மறுபடியும் வெண்டைக்காய் பறிக்கலாம். கத்திரிக்கோலால் தான் பறிக்கணும். பாருங்கள், பாருங்கள் வெண்டைக்காவை எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா? இதோ இருக்குது பாருங்கள், இந்த செடியில் எத்தனை வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். 3 வெண்டைக்காய் இருக்குது. ஒன்று பிஞ்சியாக இருக்குது, மீதி 2 நல்லா முத்தி இருக்குது. பாருங்கள், எந்த விதமான பூச்சியும் அடிக்கல, எதுவும் அடிக்கல. பாருங்கள், நல்லா இருக்குது செடிலாம். பாருங்கள் வெண்டைக்காயை பாருங்கள். யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வெண்டைக்காய் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச விவசாயத்தை பற்றின வீடியோலாம் போடுறேன். பாய்.